மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வட மாநிலங்களில் குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான் போன்ற ஊர்களில் நிறைய சிறுதானிய மாவுகளை ரொட்டியாக சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் வந்து சிறுதானிய வகைகளில் மாவு அரைச்சி அதை ரொட்டியாக சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் நம்ம தமிழ்நாட்டை தவிர்த்து வட மாநில மக்கள் அதிகமாக சாப்பிட்றாங்க. அப்படியான குஜராத் பகுதிகளில் மக்காச்சோள ரொட்டி சாப்பாடு ரொம்ப பிரபலம் வாய்ந்தது. எங்கள் ஊர் பகுதிகளில் இருந்து குஜராத் போய் வணிகம் செஞ்சு இப்போ ஊர்லேயே வந்து விவசாயம் செய்யக்கூடிய தங்கம் சாரோட வீடுகளில் அவங்க பாரம்பரியமாக சாப்பாடு எடுத்துக்கிறக்கூடிய ஒரு வகையான மக்காச்சோள ரொட்டி, அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
கத்திரிக்காய். தம்பி நீங்களும்
மக்களே, முதல் முறையாக வந்து மக்காச்சோள ரொட்டி சாப்பிட்றேன். எங்கள் விளாத்திக்குளம் பக்கத்தில் இருக்கிற குமராபுரம் தங்கம் சாரை வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அவங்க வீட்டில் எப்பயுமே வந்து சிறுதானிய உணவு வகைகள் சாப்பாடு தான். சிறுதானிய மாவு அரைச்சி ரொட்டி செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் தான் அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க வீட்டில் இன்றைக்கி நம்ம சேனலுக்காக மக்காச்சோளத்தில் ரொட்டி செஞ்சு அவங்க ஊர் குஜராத் பகுதியில் செய்யக்கூடிய ரிங்கன் மசாலா, அந்த சிகப்பு கத்தரிக்காயில் செய்யக்கூடிய ரிங்கன் மசாலா, அதை ஒரு கிரேவியாக வச்சு தொட்டு சாப்பிட்றாங்க. முதல் முறையாக ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. இந்த கத்திரிக்காய் இப்படி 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 எடுத்து ஒரு பாகத்தை எடுத்து இப்படி சாப்பிடுங்க. மீன் சாப்பிடுவீங்க இல்லை
ஆமாங்க சார்.
அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த இருக்குல்ல ஒன்று ஒன்றும் நாங்கள் இதை ஃப்ரையாகவும் பண்ணுவோம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு இது போல் இந்த ரிங்கன் மசாலாங்கிற ஒரு இந்த கிரேவியும் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, சாப்பிட்டதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். காரம் தேவைன்னா அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கிடுவாங்க.
ரொம்ப காரம் இருக்கா?
இல்லைம்மா, காரம் கிடையாது.
காரம் இருக்காது.
இந்த காரம்லாம் கரெக்டாக மாட்டேங்குது.
வெளியேன்னு சொல்லுவாங்களே, இது வெளியே கிடையாது, வீட்டுக்குள்ளே தானே. என்ன வீட்டுக்குள்ளே தானே தம்பி?
இல்ல.
அது அப்படித்தானே, பசி அவ்வளோ எடுக்காது அப்படிம்பாங்க. என்ன?
சந்தோஷம்.